அப்படின்னு சொன்னது இந்த மூஞ்சி தான்.
இந்த மாதிரி தேவையில்லாத பேசுறதுக்கு வேலை வச்சுக்காதீங்க, புரியுதா?
கிடையாது. manimegalai,
நீங்க பேசுறது டிஸ்டர்ப் ஆகுதுங்க. எதுக்கு கத்தி கத்தி பேசிட்டு இருக்கீங்க? நாங்க சொல்றோம்ல முடிச்சிடுறோம்னு சொல்லிட்டு, புரியுதா? இங்க ஷூட் ஒண்ணு போயிட்டு இருக்கு, இத்தனை பேர் இருக்காங்க.
நீ என்ன சொல்றதுக்கு? வா பாக்கலாம் வா.
கேர்ள்னா வந்து எப்படி இருக்கணும்னு கத்துக்கோங்க முதல்ல, சரியா? உட்காந்து நீங்க வந்து காமிக்கிறீங்க, அவ்வளவுதானே? ஏதோ பெரிய இது மாதிரி ஓவரா பேசிட்டு இருக்கீங்க.
அவன் அறிவாளித்தனம்.
ஏன் இப்படி ரூடா பேசுறீங்க?
உனக்கு என்ன பிரச்சனை? ஒரு நாள் இவளோட விஷயத்துல எதுக்குமே நான் வந்து போட்டி போட
இந்த மாதிரி தேவையில்லாத பேசுறதுக்கு வேலை வச்சுக்காதீங்க, புரியுதா?
ஆமா, உன்னை அனுப்பணும் வெளியே. போ, வெளியே போ, கிளம்பு.
நீங்க எப்படி வேணா பேசுறீங்க, கோவம் வரும்போது உங்களுக்கு irresponsible-ஆ பேசுறீங்க. அது மாதிரி நான் எப்படி பேசுறீங்கன்னு சொல்லி
ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு பேச்சு பேசாத. யார் வெளியே போறா பாப்போம்.
உங்களுக்கு வெட்டியா இருக்கீங்கன்னா போய் வேற எங்கேயாவது நில்லுங்க, தேவையில்லாம டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்காதீங்க. உங்களுக்கு ஃப்ரீ செஷன் தேவையில்லை, உங்க வீட்டோட நிறுத்திக்கோங்க. இது எங்களுக்கு தெரியும். ஒண்ணும் தேவையில்ல, நீங்க இல்லைன்னா மட்டும் தான் நான் எடுப்பேன், ஏன்னா எங்கேயோ போய் தொலைங்க.
manimegalai அவங்களும் priyanka அவங்களும் சண்டை போட்டுக்கிட்ட இந்த ஆடியோ தான் இப்போ சமூக வலைதளத்துல வெளியாகி ரொம்பவே வைரல் ஆயிட்டு வந்துட்டு இருக்கு. இவங்க ரெண்டு பேரும் சண்டை போடும்போது இந்த ஆடியோல யாருமே தடுக்காத நிலையில priyanka அவங்க வந்துட்டு மரியாதை குறைவா பேசியிருந்தாலும் manimegalai அவங்க கண்ணியம் தவறாம வாங்க போங்கன்னு மரியாதையா பேசியிருக்காங்க. இந்த ஆடியோல priyanka அவங்க பேசியிருக்கிற விஷயங்களை பார்க்கும்போது இந்த சண்டைக்கு முழு காரணமே இவங்க தான் அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. மேலும் priyanka அவங்க பேசுற விஷயங்களானது மக்கள் எல்லாரையுமே எரிச்சல் அடைய வச்சிருக்கிறது மட்டும் இல்லாம அவங்க இவ்வளவு சீப்பான கேரக்டரா அப்படிங்கிற மாதிரி தான் இந்த ஆடியோவானது எல்லாரையுமே அதிர வச்சிருக்கு. இந்த ஆடியோ பத்தின உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.